நம்பிக்கை நண்பர்களே, இன்று ஒரு சில ஐரோப்பிய நாடுகளில் காணப்படும் நம்மில் பலருக்கு புதிதான ஒரு நம்பிக்கை பாரம்பரியத்தை பற்றி இந்த வீடியோவில் அறியவிருக்கின்றோம். பிப்ரவரி 3ஆம் நாள் புனித பிளாசியூஸ் விழா வருகிறது. எனவே ஃபாதர், நீங்கள் Blasius Blessing கொடுக்க வேண்டும் என்று நெதர்லாந்தில் நான் பணி செய்யும் பங்கில் கேட்டுக்கொண்டார்கள். எனக்கு அது ஒரு புதிதாகவே இருந்தது. பக்கத்தில் உள்ள பங்கு பணியாளர்களிடம் Blasius Blessing என்னவென்று கேட்ட நேரம், 2 மெழுகுதிரிகளை கழுத்தில் வைத்து ஜெபிப்பது என்று கூறினார்கள். தொண்டையில் மெழுகுதிரிகளை எக்ஸ் வடிவ சிலுவை போல வைத்து, அதாவது அந்திரேயா சிலுவை போல வைத்து ஜெபிப்பது என்று கூறினார்கள். நானும் இது வினோதமாக இருக்கின்றதை, இதன் பின்னணி எதுவாக இருக்கும் என்று அங்கு தேடி இங்கு தேடி கண்டுபிடித்த தகவல்களை இதோ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிளாசியூஸ் பிளஸ்ஸிங்கில் எதற்காக மெழுகுதிரி பயன்படுத்தப்படுகிறது, எதற்காக தொண்டை தொடர்பான நோய்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது? ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் 3ஆம் நாள் புனித பிளாசியூஸினுடைய திருவிழா வருகிறது. புனித பிளாசியூஸ் 4ஆம் நூற்றாண்டில் அர்மேனியாவில் செபாஸ்த என்னும் மறைமாவட்டத்தில் ஆயராக இருந்தார். உங்களுக்கு தெரியும், 4ஆம் நூற்றாண்டில் ஆயராக இருப்பது எவ்வளவு சவால்கள் நிறைந்தது என்று. ஆயராக இருப்பது மட்டுமல்ல, கிறிஸ்தவராக இருப்பதே சவால்கள் நிறைந்தது. மறை கலகத்தின் காலம் அது. கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்று பேரரசன் லிசினியோஸ் ஆணை பிறப்பித்ததும் காட்டில் விலங்குகளுக்கு மத்தியில் தவம் இருந்த ஆயர் பிளாசியூஸ் கைது செய்யப்படுகிறார். சித்திரவதை செய்யப்பட்டு சிறையில் அடைக்க ஆயரை இழுத்து கொண்டு செல்லும்போது ஒரு பெண்மணி தொண்டை வலியினால் மூச்சு திணறலுக்கு உள்ளான தனது மகனை ஆயரிடம் அழைத்து வருகிறார். அச்சிறுவனின் தொண்டையில் மீன் முள் சிக்கியதால் பல நாட்களாக அது புண்ணாகி மூச்சு திணறல் ஏற்படும் வரையில் சிறுவனின் நிலைமை மோசமடைந்திருந்தது. புனித பிளாசியூஸ் சிறுவனுக்கு ஆசி வழங்கவே அச்சிறுவன் முற்றிலும் குணமடைகிறார். எனவே தொண்டை தொடர்பான நோய்களுக்காக புனித பிளாசியூஸினுடைய பரிந்துரை நாடப்பட்டது. இன்னும் ஒரு நிகழ்வானது, சிறையில் ஆயர் பிளாசியூஸ் அடைக்கப்பட்டிருக்கும் போது ஒரு பெண்மணி அவரை அடிக்கடி ரகசியமாக சந்தித்து வந்தார். இப்பெண்மணி ஆயர் சிறையில் அடைக்கப்படும் முன்பு ஆயரிடமிருந்து பல ஜெப உதவிகளையும் வழிகாட்டல்களையும் பெற்றவர். இந்த சிறை சந்திப்புகளில் இப்பெண்மணி மெழுகுதிரிகளை கொண்டு வந்து ஆயரை ஆசிர்வதிக்க சொல்லி அதனை வீட்டிற்கு கொண்டு செல்வது வழக்கம். தான் கொல்லப்படுவது உறுதி என உணர்ந்த ஆயர் பிளாசியூஸ் அப்பெண்மணியிடம் தனக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மெழுகுதிரியினை ஏற்றி ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆயரும் தலைவெட்டப்பட்டு கொல்லப்படுகிறார். மறை சாட்சி முடி சூடுகிறார்.
ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 3ஆம் நாள் புனிதருடைய பெயரில் புனித Blasius Blessing வழங்கப்படுகிறது. புனித Blasius Blessing Catholic ஆலயங்களில் வழங்கப்படுகிறது. அருள்பணியாளர் கரங்களில் 2 மெழுகுதிரிகளை புனித அந்திரேயாவின் சிலுவை வடிவில் குறுக்காக பிடித்தவாறு அதனை நம்பிக்கையாளரின் கழுத்தில் வைத்து பின்பு புனித மறைசாட்சியான பிளாசியூஸின் பரிந்துரையினாலே கடவுள் உம்மை தொண்டை நோய்களிலிருந்தும் பிற பிணிகளிலிருந்தும் விடுவிப்பாராக, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் என ஆசி வழங்குகிறார். நெதர்லாந்து டச்சு மொழியிலே Moge God u op voorspraak van de heilige Blasius bevrijden van keelziekten en andere kwalen in de naam van de Vader en de Zoon en de Heilige Geest என வழங்கப்படுகிறது. இந்த மெழுகுதிரிகளானவை பிப்ரவரி 2ஆம் நாள் கொண்டாடப்படும் மெழுகுதிரி திருவிழா என்று அழைக்கப்படும் காணிக்கை அன்னை திருவிழாவில் அர்ச்சிக்கப்பட்டவையாக இருக்கின்றன. இந்த விழாவானது குளிர்காலத்தின் நடுவில் பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் வருவதால் இயல்பாகவே மக்கள் மத்தியில் சளி, காய்ச்சல் போன்ற தொண்டையை பாதிக்கும் நோய்கள் அதிகமாக காணப்படும். இவ்வாறான குளிர்கால நாட்களுக்கு நடுவில் இந்த பிளாசியூஸ் ஆசிருக்கான நாள் வரும் பொழுது இறைவனின் அருளால் இப்பிணிகளும் கடந்து போகும் என்னும் நம்பிக்கை மக்களுக்கு வழங்கப்படுகிறது. இன்னொரு புறமோ சமுதாயத்தின் என் நிலையில் இருந்தாலும் நம்பிக்கையாளர்கள் இயேசுவின் நற்செய்திக்காக தன்னுயிரை தியாகம் செய்த ஒரு புனிதரை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்புற நினைவு கூறுவதற்காகவே இந்த பிளாசியூஸ் பிளஸ்ஸிங்கில் கலந்து கொள்கிறார்கள். புனிதரின் பரிந்துரைக்காக ஜெபிக்கிறார்கள். இந்த பாரம்பரியம் உங்கள் ஆலயங்களிலும் உண்டு என்றால் அதனை கமெண்டில் பதிவு செய்யவும். இது ஒரு கலாச்சாரம் மற்றும் காலநிலை பின்னணியில் முக்கியத்துவம் பெற்றது என்பதை அறிந்து கொள்வோம். இதுபோன்ற நம்பிக்கை தொடர்பான தகவல்களை பெற Nambikkai Nanban யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் நண்பர்களுள் எவரெல்லாம் நம்பிக்கை பதிவுகளை விரும்புவார்களோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். புனித பிளாசியூஸின் பரிந்துரையினாலே இறைவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.